முதல்வர் ஸ்டாலினின் திடீர் madurai பயணத்திற்கு மூன்று முக்கிய காரணங்கள் கூறப்படுகிறது. ஒன்று, madurai யில் உள்ள முருகர் மாநாடு. இரண்டாவது, அமைச்சர் PTR மற்றும் மூர்த்தி இடையே நடைபெறும் ஆதரவாளர்கள் மோதல். மூன்றாவது, உளவுத்துறை சொன்ன முக்கிய விஷயம். madurai mayor கணவரை திமுகவிலிருந்து நீக்கிய அடுத்த 24 மணி நேரத்தில் முதல்வர் ஸ்டாலினின் madurai பயணம் குறித்த விஷயம் வெளியானது. முதல்வர் ஸ்டாலினின் madurai பயணம் முன்பே திட்டமிடப்பட்ட விஷயம் இல்லை எனவும் குறுகிய நாட்களில் முடிவு செய்யப்பட்ட விஷயம் எனவும் கூறப்பட்டது. madurai யில் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக வளர்ச்சி பெற்று வருகிறது. இப்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருப்பதால் நிச்சயம் தென் மாவட்டங்களில் கணிசமான தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் சூழல் உண்டாகியிருக்கிறது. இவை அனைத்தையும் தவிர உளவுத்துறை முக்கிய விஷயத்தை கூறியிருக்கிறது. madurai யில் நடைபெறும் முருக மாநாடு மிக பெரிய அளவில் மாநிலம் முழுவதும் இருந்து மக்களை கொண்டு வரும் மாநாடாக அமையப் போகிறது. கடந்த முறை திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பு வெளிவந்த அன்றைய தினமே பலர் கூடினார்கள். இப்போது முறைப்படி நாள் குறித்து வேலை நடைபெறுகிறது. இந்த மாநாடு என்பது அரசியல் ரீதியாக திமுக கூட்டணிக்கு பின்னடைவை கொடுக்கும் என்பதுடன் திமுகவினர் பலரே முருகர் மாநாட்டில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகம் உண்டாகியிருக்கிறது. எனவே இதுகுறித்து கவனத்தில் கொள்வது நல்லது என தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் பயணத்தை திட்டமிட்டிருக்கிறார். madurai யில் நடைபெறும் மாநாடு என்பது திமுகவிற்கு எதிராக முடியும் என்ற தகவல் முதல்வரின் கவனத்திற்கு செல்ல அதனை மையமாக கொண்டுதான் கட்சியினர் மற்றும் அரசு பொறுப்பில் உள்ள முக்கிய நபர்களுடன் ஆலோசனை நடத்த முதல்வர் madurai சென்றிருக்கிறார். சமீப காலமாக திமுக அரசு முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களை மட்டுமே காக்கும் அரசாக இருக்கிறது என தென் மாவட்டங்களில் அதிகமாக பேசப்பட்டு வந்த நிலையில் இப்போது முதல்வர் ஸ்டாலினின் madurai பயணம் அதை உறுதி செய்யும் வகையில் அமைந்திருக்கிறது. முருக பக்தர்களின் பவர் என்ன என்பது ஒரே மாநாடு மூலம் உலகிற்கு எடுத்துச் சொல்ல இருக்கிறது madurai.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.